இந்த பர்கூர் பக்கத்துல கந்திபுரத்துல தனியார் பள்ளியினுடைய என்சிசி முகாம் நடத்துறதாகவும் நடந்ததாகவும் அதுல ஒரு சிறுமி வந்து பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் இப்போ மூன்று நாட்களா நம்முடைய மாவட்டத்தில் பரவலா பரவின்னு இருக்கு. அதுல இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்னையில இருந்து என்சிசி நிறுவனத்துல இருந்து அந்த மாதிரி முகாம் எல்லாம் எதுவும் வந்து எங்க சார்பா நடத்தல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல உண்மையா என்ன நடந்திருக்குன்றது?
krishnagari மாவட்டத்தில் இந்த நடந்த அசம்பாவித சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பதினொன்று பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். என்சிசி கேம்புன்னு சொல்லி வெளியேருந்து ஆளுங்க வந்து இந்த மாதிரி கேம்பு நடத்தியிருக்காங்க. ஆனால் என்சிசியும் இந்த கேம்பு எந்த சம்பந்தம் இல்லைன்னு என்கொயரியில் வெளியே தெரிய வந்திருக்கிறது. இந்த தகவல் எங்களுக்கு வந்த உடனே போலீஸ் மூலமாக நாலு டீம் போலீஸ் அமைச்சு மிக துரிதமாக எல்லா அக்யூஸ்டையும் இன்க்ளூடிங் மெயின் அக்யூஸ்டு பதினொன்று பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் யூனிட் மூலமாக அவங்கக்கிட்ட என்கொயரி பண்ணி அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கும் சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு மட்டுமல்ல அவங்களோட பேரண்ட்ஸையும் தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் சப்போர்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக நேற்றுலேருந்தே அங்கே என்கொயரி நடைபெற்று வருகிறது. அவங்க ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா பர்மிஷன்ஸும் எடுத்திருக்காங்களா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேம்பு அங்கே விதிமீறலோடு நடந்திருக்கா, இதெல்லாம் நாங்கள் என்கொயரி பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்த உடனே யார் யார் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ, இல்லை அந்த தகவல் வெளியே வந்த பிறகு யாரெல்லாம் அது கவர் பண்ண ட்ரை பண்ணாங்களோ இவங்களை அனைவரையும் நம்ம அரெஸ்ட் பண்ணி போக்சோ சட்டத்துக்கு உள்ள போட்டிருக்கோம்.
மேடம், நீங்கள் பதினோரு பேர் அரெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் ப்ரெஸ் ரிலீஸில் ஒம்பது பேருன்னு கொடுக்குறாங்க, ஒருத்தங்க அப்ஸ்காண்டிங்.
இல்லை, நே நேற்று வரைக்கும் ஒன்பது பேரை அரெஸ்ட் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு மெயின் அக்யூஸ்டு சேர்த்து மூணு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
மேடம், அது போக இந்த என்சிசி கேம்ப் இந்த சிவராமன் அப்படின்றவர் மேற்கொண்டு ஒரு அஞ்சு ஆறு ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி கேம்ப் நடத்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஸ்கூலுக்கு நம்ம ஏதாவது என்கொயரி
இல்லை, இன்ன நேற்று என்கொயரியில தான் இந்த மாதிரி தகவல் வந்திருக்குது. ஸோ இப்போ எந்தெந்த ஸ்கூலில் இவங்க பண்ணியிருக்காங்க அந்த ஸ்கூல் அத்தாரிட்டிஸ் கிட்ட, ஏன்னா நம்ம மாவட்டத்தில் மட்டுமல்ல வேற மாவட்டத்தில் நடந்திருக்கிறதா தகவல் வந்திருக்குது. ஸோ சிஓ மூலமா அந்த என்கொயரியும் போயிட்டு இருக்குது.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண மேடம்? கல்வித்துறையிலேருந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்க மேடம்?
இல்லை, கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் director school education detail report கேட்டிருக்காங்க. அதுக்காக ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக என்கொயரி பண்ணுறோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூலில் இந்த மாதிரி ஏதாவது விதிமீறல் நடந்திருக்கா, ஏன்னா இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கேம்ப் அரேஞ்ச் பண்ணும்போது அந்த ஆர் ஆர்கனைசர்ஸோட பேக்ரவுண்டு செக் பண்ணல, யார் யார் உள்ளே வர்றாங்க அதை பற்றி எந்த அவங்களோட அத்தாரிட்டி செக் பண்ணலை. அது மட்டுமல்ல, இந்த மாதிரி ஒரு கேம்ப் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு கேம்ப் பண்ணும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய எஸ்ஓபி எதுவுமே கடைபிடிக்கல. ஸோ மீதி என்னென்ன விதிமீறல்கள் நடந்திருக்குன்னு நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம். எனிவே அவங்களோட கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், இதில் இன்வால்வ் ஆகிருக்கிற டீச்சர்ஸ் யார் யார் ரிப்போர்ட் பண்ண விடா விட்டா இல்லாமல் விட்டுட்டாங்க, அவங்களுக்கு எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம்.
இந்த கைது செய்யப்பட்ட அந்த சிவராமன் வந்து இந்த ஸ்கூல் மட்டும் இல்லாம பல்வேறு ஸ்கூல்ல வந்து என்சிசி ட்ரெயின் அப்பா இருந்திருக்காங்க. இது போல சம்பவங்கள் அதிகம் நடந்திருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நம்ம அதை பேஸ் பண்ணி ஏதாச்சும் என்கொயரி பண்ணலாம்.
இல்லை, அதான் சொன்னோம் சிஓ மூலமா. இப்போ நம்ம வேற ஸ்கூலும், ஏன்னா என்சிசி மூலமா அவங்க பண்ணலை, என்சிசி அவங்களும் என்ன சம்மந்தம் இல்லைன்னு தான் விசாரணை தெரியுது. அது மட்டுமல்ல, என்சிசியும் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்சிசியோட ஸ்டேட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து அவங்க வாங்கின எந்த ஒரு ஆத்தரைசேஷன் லெட்டரோ எதுவுமே இல்லாமல் தான் அவங்க ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஆனால் மீதி எந்தெந்த ஸ்கூலில் பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறோம். அது மேலே ஒரு டீட்டெயில்டு என்கொயரி நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம்.
பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி புகார் அளிச்சிருக்காங்க. ஒரு பதிமூன்று மாணவிகளுக்கு இது போல பாலியல் தொல்லைகள் நடந்ததாக வந்து சொல்றாங்க. இப்ப அந்த மாணவிகளுக்கு வந்து நம்ம மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஒரு கவுன்சிலிங்ஸ் இல்ல அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து நாளைக்கு எப்படி தங்கள் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுன்ற ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. இதை வந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஸ்கூல் எஜுகேஷன் எப்படி வேணும்?
இல்லை, ஆல்ரெடி அந்த எல்லா குழந்தைங்களையும் அன்னைக்கு அந்த அஞ்சு நாள்ல யார் யார் அங்கே ட்ரைனிங்கில் இருந்தாங்களோ எல்லா குழந்தைங்களையும் நம்ம கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டோம், கவுன்சிலிங்கும் கொடுத்துட்டு இருக்கோம், அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து நாங்கள் அவங்க கூட கான்டாக்டில் இருக்கிறோம். அவங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் நம்ம ஹெல்ப்புக்கு இருக்கிறோம்னு சொல்கிறோம். இந்த டைமில் எங்களோட ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த மாதிரி ஒரு இஷ்யூ யாருக்காவது வந்துச்சுன்னா நம்மளோட one zero nine eight number இருக்குது, யாருக்கு வேணும்னாலும் எங்களை கூப்பிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூஸு வெளியே வந்தால் தான் இதெல்லாம் ஃப்யூச்சரில் நடக்காமல் தடுக்க முடியும். நன்றி.
பள்ளிகள் வந்து இந்த மாதிரி அனுமதி இல்லாத பயிற்சி முகாம்களை நடத்துறதுக்கு வந்து எந்த வகையில பள்ளிகள் அனுமதிக்கிறாங்க மேடம்?
இல்லை, பள்ளி பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணல. இந்த மாதிரி ஒரு கேம்பை அரேஞ்ச் பண்ணும்போது அவங்க ப்ராப்பராக அந்த ஆர்கனைசேஷனோட ஆத்தரைசேஷன் லெட்டர்ஸ் இருக்கா, அதே மாதிரி உள்ளே வர்ற ட்ரெயினர்ஸ் கரெக்டாக முன்னாடி ட்ரைனிங் கொடுத்துருக்கிறவங்கள இந்த ஆர்கனைசேஷனோட பிஹாஃபில் வந்திருக்காங்களா, இதெல்லாம் அவங்க செக் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி மாணவர்கள் மாணவிகளுக்கு தேவையான சேஃப்டி மெக்கானிசம் அந்த டீச்சர்ஸை டியூட்டிக்கு எல்லாம் போட்டு ஃபாலோ பண்ணியிருக்கணும். அது பண்ணாமல் இந்த ஸ்கூல் விட்டுட்டாங்க. அதுக்கு அதுக்கு தான் சார் தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
இப்- இப்ப வந்து பள்ளி பள்ளிகளுக்கு வந்து அரசு பள்ளி, தனியார் பள்ளி, அரசு உதவி எல்லா தலைமை ஆசிரியர்களையும் இணைச்சு ஒரு மீட்டிங் போட்டு இதுக்கு ஏதாவது நடவடிக்கை?
மேம், இந்த சிறப்பு பள்ளி நடத்துறாங்களா மேடம்? இந்த சிறப்பு.
கண்டிப்பாக நம்ம இப்போ தொடர்ந்து நம்ம மாவட்டத்தில் நம்ம எல்லா ஸ்கூல்லும் ஒரு டீச்சரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த போக்சோ சட்டத்தை பற்றியும் குழந்தைங்களை இந்த மாதிரி அப்யூஸு, சைல்டு மேரேஜ், ஆல்கஹால் யூஸ் இதுலாம் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு வர்றோம். இனி நம்ம அது கொஞ்சம் கூட ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், அது கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
பர்டிகுலரா இந்த ஹெட்மாஸ்டர்ஸை கூப்பிட்டு இந்த மாதிரி நடத்தக்கூடாதுன்னு நம்ம ஏதாச்சும் சொல்லணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த டீட்டெயில் சர்க்குலர் விரைவில் இஷ்யூ பண்ண பண்ணிடுவோம்.
அது இல்லாமல் மேடம், அந்த கிளாஸுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து சிறப்பு வகுப்பெல்லாம் வந்து ஏழு மணி நைட்டு எட்டு மணி வரைக்கும்லாம் நிறைய தனியார் பள்ளிகளில் நடத்திட்டு இருக்கிறாங்க. இது சம்மந்தமாக வந்து முறையான வந்து சிஓவுடைய அனுமதி வாங்கணுன்ற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு இந்த மாதிரி.
சரி, நம்ம டீட்டெயில்டாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இஷ்யூ பண்ணிடுவோம்.
ஆமாம்.
Thank you.
Thank you.